வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி அண்ணன் முருகேசன் வாழ்க. வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி அண்ணன் முருகேசன் வாழ்க. எனக்கு வந்து மூணு அக்கா சார், ஒரு அண்ணன். ஒரு அண்ணன் வந்து ரொம்ப குடிச்சிட்டே இருப்பார். எங்கள் அப்பா சின்ன வயசுலேருந்து இறந்துட்டாங்க. இந்த மூணு அக்காவை கொஞ்சம் கல்யாணம் பண்ணி கரை சேர்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு, அதுவும் ஒரு காரணம், சினிமாவுக்கு போக முடியாத ஒரு காரணம். லாரி கிளீனராக போனேன். ரெண்டாவது ஹாஸ்பிட்டலில் வார்டு பாயாக வேலை பார்த்தேன். மூணாவது மல்லிகை கடையில் வேலை பார்த்தேன். இந்த மெக்கானிக் தொழில் கற்றுக்கிட்டு இப்போ சொந்தமாக எங்கள் மாமா கிட்ட சேர்ந்துக்கிட்டு எங்கெங்கே சர்வீஸ் கூப்பிட்றாங்க அது போயிட்டு இருக்கேன். ஜென்டில்மேன் ஒரு ஷூட்டிங் ஷூட்டிங் எடுத்தால் இங்கேருந்து எல்லாம் போயிடுவாங்க. ஏரோட்ரம்னு ஒன்று இருக்குது. அர்ஜுன் அண்ணன் நின்று இருந்தாரு. ஒரு பெரிய காரு, இந்த கார் மேலே சாஞ்சி நிற்கும் போது எங்கேருந்தோ ஒருத்தன் எங்கே பார்த்தாலும் தெரியல, ஓடியாந்து பிடிச்சி தள்ளி விட்டு கார் மேலே ஏன்டா சாயிர, ஷூட்டிங் பக்கம் தள்ளி நில்லுப்பார், கார் மேலே சாயிரவில் வச்சுக்காத. சரி, அதுலேருந்து ஒரு கார் வாங்கணும்னு ஒரு வைராக்கியத்தில் நடிக்கணும்னு ஒரு ஆசை வந்து அதுக்கப்புறம் சினிமா சான்ஸ் தேடினேன். இன்னைக்கு வரைக்கும் ஒரு சைக்கிள் கூட வாங்க முடியல. நிறைய நஷ்டம்னா வாழ்க்கை நஷ்டம் தான். பொண்ணும் தரல, எல்லாரும் கேட்குறவங்கள சுற்றிட்டே இருக்கிறான் அவன், இவன் எந்த வேலையும் செய்ய மாட்டான், உருப்படி ஒரு வேலை செய்யறது இல்லை. கல்யாணமும் லேட்டு, குழந்தையும் இல்லை இப்போ எனக்கு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாங்களும் ஹீரோ தான் வித் கிஷோரோட ஷோல. இன்னைக்கு நம்ம ஷோடைய ஹீரோவா இருக்கிறவரு, இவரை பத்தி சொல்லணும்னா பொதுவாக தமிழ் திரைப்படங்கள்ல வந்து ஒரு சில வசனங்கள் வந்து நம்ம என்னைக்குமே மறக்க முடியாத ஒரு வசனங்களா இருக்கும். அந்த வசனங்கள் சொன்ன கதாபாத்திரமும் நம்மளால மறக்க முடியாதா இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு பொதுவாக யாரு வந்து கட்சியோ இல்லை சினிமாலையோ வந்தாலுமே வந்து அடுத்த முதலமைச்சர், அடுத்த ஜனாதிபதி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பெருமை போட்டுவாங்க. அந்த வகையில இதுக்கெல்லாம் வந்து அந்த முன்னோடி அப்படின்னு சொன்னது, அந்த விதை போட்டது வந்து ஜெயக்குமார் அவர்கள் தான். ஸோ திரைப்படத்துல வருங்கால ஜனாதிபதி முருகேசன் வாழ்க அப்படிங்கிற ஒரு டைலாக் சொல்லி இன்னைக்கு கரண்ட்ல சோசியல் மீடியால வைரலா இருக்க ஜெயக்குமார் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மளுடைய ஷோவோட கெஸ்டா இருக்காரு. அண்ணா வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா நல்லா இருக்கேன் சார். என்ன
சரி, ஓகே. அந்த ஒரு ஃபர்ஸ்ட் நம்ம ஷோலாம் தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த உங்களுடைய ஃபேமஸான அந்த டைலாகை நம்ம நேயர்களுக்காக ஒரே ஒரு டைம் மட்டும் பேசினா கரெக்டாக இருக்கும்.
சரி. வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி அண்ணன் முருகேசன் வாழ்க. வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி அண்ணன் முருகேசன் வாழ்க.
சூப்பர்ண்ணே. அந்த ஒரு வருங்கால ஜனாதிபதிங்கிற ஒரு வார்த்தை வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால இப்போ யூஸ் பண்ண சமூக வலைதளங்கள் எல்லாம் மீம்ஸா வந்துட்டு இருக்குது.
ஆமாம் சார்,
அதெல்லாம் நீங்க பாக்குறீங்களாண்ணே? உங்ககிட்ட சொல்றாங்களா அதை பத்தி எல்லாம்?
நிறைய பார்ப்பேன் சார்.
ம்.
பார்ப்பேன், வந்து பார்த்துட்டு வந்து சொல்லுவாங்க இது மாதிரி வந்துருக்குன்னு சொல்லி எனக்கும் கொஞ்சம் அனுப்பிவிடுவாங்க. நானும் பார்ப்பேன் சார். சில பேர் கொஞ்சம் இதுவாக பேசுவாங்க, என்ன மிம்ஸில் போகிறேன், நான் போடல சார், யாரோ போட்டு விட்றாங்க அப்படின்னு. சரி இது பரவாயில்லன்னு சொல்லி சிரிச்சிட்டு போவாங்க சார். அது
இது கிட்டத்தட்ட அந்த படம் வந்து இருபத்தஞ்சு வருஷங்கள் ஆச்சு.
ஆமாம் சார், இருபத்தஞ்சு.
அந்த இதுல அந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம், அந்த ஒரு இது கொடுத்துருக்கனாலுமே ஆஹ் இடைப்பட்ட காலத்துல ஏன்னா இவ்வளோ பிரேக்?
ஆமாம் சார்.
இந்த ஒரு குறுகிய காலத்துல வந்து உங்களை வந்து அடுத்தடுத்த திரைப்படங்கள் எங்கேயுமே வந்து நம்ம பார்க்க முடியாம இருந்துச்சு. ஏன்னா அந்த கதாபாத்திரத்துல அந்த ஒரு டைலாக் வந்து எல்லாருக்குமே பிடித்த ஒரு டைலாகா இருந்துச்சு.
ஆமாம் சார்.
ஏன்னா லிவிங்ஸ்டன் அவர்களும் வடிவேல் அவர்களும் இருக்கும்போது உங்க மேலேயே ஒரு பார்வை இருந்துச்சு மக்களுக்கு. அதுக்கப்புறமா தொடர்ந்து திரைப்படங்கள் வராத காரணம்?
அப்போ வந்து ஃபோனில் கிடையாது சார், செல்ஃபோன்லாம் கிடையாது, ஒன்லி லேண்ட் ஃபோன் தான். என்கிட்ட அந்த அந்த அளவுக்கு வசதி கிடையாது. அதே மாதிரி இங்கேருந்து ரெடில்ஸ் எங்கள் ஊர், இப்போ ரெடில்ஸ்லேருந்து நான் கோ கோடம்பாக்கம் போகிறதுக்கு பஸ் வசதி என்கிட்ட வசதி பணமும் கிடையாது. போனாலும் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி போவேன். அங்கே போனால் யாரை பார்க்குறது, என்ன எது பண்ணுறது ஒன்றும் தெரியாது. போகிறவங்களாம் கேட்பாங்க, ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுத்துட்டு போப்பா கூப்பிட்றேன்னுவாங்க. எனக்கு ஃபோன் நம்பர் இல்லை சார் அப்படின்னு சொல்லுவேன். எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ண முடியாமல் அப்புறம் ரொம்ப இடப்பட்ட மாதிரி ஆயிடுச்சு சார்.
ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து நீங்கள் கொடுத்த ஒரு நேர்காணல் ஒன்று பார்த்தோம். அது பார்த்துட்டுனா கண்டிப்பாக நானும் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த நேர்காணலில் நீங்கள் சொன்னது வந்து அந்த படத்துக்கு அப்புறமா பெரிய பெரிய, அதாவது சுராஜ், சுந்தர்சி இந்த மாதிரி டைரக்டரோடைய ஒர்க் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாமே கிடைத்தது.
ஆமாம் சார்.
அதில் சுந்தர்சி அவர்களோட கிடைத்த அந்த ஒரு வாய்ப்பு வந்து தவறிடுச்சு, அந்த ஒரு சூழ்நிலை ஏற் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம் சார்.
அந்த நேர்காணல் வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. அந்த நேர்காணலுக்கு அப்புறமா உங்களுக்கு கால் வந்துச்சானே?
சரி சார். இப்போ நிறையா வந்துச்சு சார். நானே சுந்தர்சி சாரை போய் பார்க்கலான்னு போனேன். அரண்மனை ஃபோருக்கு இப்போ கூட பூந்தமல்லி ஈவிபியில் போய் பார்த்தேன். போ எப்போ வந்தாலும் கடைசியாக வரியான்னு சொல்லி சொன்னார்.
ஓ, அன்னைக்கும் அதே மாதிரி தான் நடந்துச்சு இல்லவா?
அதே சொன்னார். இன்னைக்கு இப்போ அதை சொல்கிறாரு. பார்த்து திரும்பி பார்த்து முறைச்சார். அதுக்கப்புறம் எதுவும் பேச முடியல, சரி வந்துட்டேன் சார். நான்
அன்னைக்கு நடந்த சந்தர்ப்பம் உண்மையில என்னென்ன நடந்துச்சு அன்னைக்கு நாட்கள்ல?
மேட்டுக்குடின்னு ஒரு ஷூட்டிங் சார். இங்கே இங்கே வந்து எடுக்க வருவார். அப்போ நான் இங்கே இருக்கனால போய் கேட்பேன். சரி வா, நான் ஒன்று வடபழனி வான்னு சொல்லுவார். சரின்னு போய் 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 வடபழனியில் போய் அவர் வீடு, விஜயகாந்த் சார் வீடு இருக்கும், நேர் ஆப்போசிட்டு சுந்தர் சின்ன வீடு மாடியில் போய் அங்கே போய் காலையிலே போயிடுவேன். ஏழரை மணிக்கு போயிடுவேன். விஜயகாந்த் சார் தள்ளி கேப்டன் வீட்டாண்டே நிற்பேன். நிற்பனோன்னே ஒரு ஒம்பது மணிக்கு கேப்டன் வீட்டிலேருந்து வருவாங்க. சாப்பிட்டுப்பா வெளியே சாப்பிட்டு பாடுவாங்க. அவர் வீட்டு பக்கத்தில் காலி இடம் இருக்கும், அங்கே தூக்கில் கேரியர் இருக்கும். சாப்பிடுவேன். சாப்பிட்டு மறுபடியும் நிற்பேன். நின்றுட்டு இருக்கும்போது ஒரு பதினோரு மணிக்கு கீழே இறங்கி வருவார். சான்ஸ் கேட்பேன். சரி சொல்கிறேன்னு சொல்கிறேன்னு சொல்லிகிட்டே இருப்பார். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம், எட்டு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் நிறைய நாள் சான்ஸ் கேட்டிருக்கேன். அந்த நேரம் அருணாச்சலம் ஷூட்டிங் எடுக்கிறாங்க, படம் ஷூட்டிங் எடுக்குது, நீ ஏஎம் ஸ்டூடியோக்கு நாளைக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி நம்ம கேப்டன் சூப்பர் ஸ்டார் படத்தை நடிக்க போகிறோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு சரி இன்றைக்கே போயிடலாம், போயிட்டு ஏஎம் ஸ்டூடியோ சுற்றி பார்க்கலான்னு சொல்லி உள்ளே போயிட்டேன். அங்கே உள்ளே போனால் ரொம்ப செக்யூரிட்டி அதிகமாக இருக்கும் சார். மெயின் கேட்டில் ஒரு செக்யூரிட்டி, உள்ளே ஒரு செக்யூரிட்டி, ஃப்ளோரில் ஒரு செக்யூரிட்டி இருப்பாங்க. இந்த மூணு செக்யூரிட்டி தாண்டி தான் உள்ளே போக முடியும். நான் வெளியே நிற்கும் போது சாப்பாடு வண்டி வந்துச்சு, ஏறி உள்ளே போயிட்டேன். உள்ளே போய் அந்த மாத்தாடு மாத்தாடுன்னு ஒரு சாங்கு, அது ஏஎம் ஸ்டூடியோ ஃப்ளோரில் செட்டு போட்டிருந்தாங்க. வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். அப்போ மோகன்னு ஒரு செக்யூரிட்டி, அவர் என்ன பிடிச்சிட்டாரு. பிடிச்சோன்னா அப்போ நான் வந்து ரொம்ப அழுக்கு ட்ரெஸ்ஸு, ஒரு மாதிரி வசதி இல்லாதனால ரொம்ப கருப்பாக அசிங்கமாக இருப்பேன்.
ரொம்ப கருப்பாக இருப்பேன். அதனால நீ திருட தாண்டா வந்திருக்கிற, உன்னை இது முன்னே எங்கேயோ பார்த்தது யாரா நீ? இல்லைங்க சான்ஸ் கேட்டு தான் வந்தேன், சுந்தர்சி அண்ணன் தான் உள்ளே வர சொன்னார், நான் நடிக்கிறேன், சூப்பர் ஸ்டார் படத்தை நடிக்கிறதுக்காக வந்திருக்கேன், நாளைக்கு கூப்பிட்டுருக்கேன்னு சொன்னேன். சிரிச்சாங்க எல்லாரும். நீ எப்படா சூப்பர் ஸ்டார் படத்தை நடிப்ப, உன்னை யார் சொன்னது, வெளியே போ அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டி ரூமில் வச்சு ஒரு லெட்ரு ஒன்று எழுதி வாங்கினாங்க. இனிமேல் நான் அத்துமீறி உள்ளே நுழைய மாட்டேன், எந்த பொருளையும் திருட மாட்டேன் அப்படின்னு சொல்லி லெட்ரு எழுதி வாங்கிட்டு திரட்டி விட்டாங்க.
சுந்தர்சி சார் சொல்லி அனுப்பிச்சாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்படி பண்ணாங்களா?
நம்பலை அவங்க, நம்பலை. நீ எப்படி நடிப்ப, சூப்பர் ஸ்டார் படத்தை நடிக்கிற அளவுக்கு நீ இது முன்னாடி படம் நடிச்சிருக்கியா அப்படின்னு சொன்ன. எனக்கும் அப்போ பேச்சு திறமை இல்லை, ஒன்றும் கிடையாது. நானும் சரி ஒரு மாதிரி டல்லாகி வெளியே வந்துட்டேன். சரி மறுநாள் இப்போ அண்ணன் சொல்லிட்டாரே, சரி நம்ம உள்ளே போகணுமேன்னு சொல்லி மறுபடியும் ஒரே ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தேன் வெளியே. அதே மாதிரி ஒரு ஒன்பதரை மணிக்கு ஒரு வண்டி வந்துச்சு, ஏறி உள்ளே போயிட்டேன். உள்ளே போய் செட்டுக்குள்ளே போயிட்டேன். அந்த ஃப்ளோரில் போய் நின்னோன்னே ஒருத்தர் வந்தார். ஏங்க உங்களை அண்ணன் வந்து வெளியே நிற்க சொல்கிறாங்க, டைரக்ட் வெளியே நிற்க சொன்னாருன்னு சொன்னார். சரி சந்தோஷப்பட்டு வெளியே வந்துட்டேன். அந்த நேரம் பார்த்து அந்த மோகன் செக்யூரிட்டி மறுபடியும் வந்துட்டார். உன்னை நேற்றே உன்னை திரட்டி விட்டல, எதுக்கு நீ இன்னைக்கு வந்த? இல்லைண்ணே நீ நடிக்க தான் வந்திருக்கேன், கேட்டு பாருங்க. நான் எதுக்கு நீ சொல்கிற நம்பி நான் போய் கேட்கணுமா, வெளியே போன்னு சொல்லி திரட்டி விட்டார். சரி மறுபடியும் ரிவைஸ் ஆகி வெளியே வந்துட்டேன். வந்து உடனே நைட்டு ஒரு ஏழரை மணி இருக்கும். மறுபடியும் அதே சுந்தர்சி அண்ணன் வீட்டில் போய் விஜயகாந்த் சார் வீட்டு ஆப்போசிட்டில் போய் நின்றுட்டு இருந்தேன். அவர் ஃபியட் கார் வச்சிருப்பார், ஒயிட் கலர் கார். சவுண்டு பயங்கரமாக கேட்கும். திரும்பும் போதே சவுண்டு கேட்டதுனால வீட்டு வாசலே போய் நின்னேன். இறங்குனாரு. இறங்குனோன்னு கீழே ஒரு கல் ஒன்று இருந்துச்சு. உன்னை காலையிலே வர சொன்னல உன்னை, ஏன் நீ எங்கள் செட்டில் இல்லை சொல்லி ஓங்கி கல்லு தூக்கி அடிச்சாரு பாருங்க. ஒரு குருன்னு ஓடியாந்துட்டேன் நான்.
அப்ப அங்க செட்ல நடந்த விஷயம் வந்து சுந்தர்சி அவர்களுக்கு தெரியாது அல்லவா?
தெரியாது, இது வரைக்கும் தெரியாது, சொல்லலை நான். ஆனால் அப்புறம் சுராஜ் அண்ணன்கிட்ட சொன்னேன், இது மாதிரி நான் இது மாதிரி நடந்ததுன்னா சிரிச்சாரு. சொல்டா போய் சொல்லுடா, சுந்தர்சி அண்ணன்கிட்ட போய் சொல்லுடான்னாரு. கிட்ட போகிறதுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு முடியல.
அன்னைக்கே சொல்ல முடியல.
ஆமாம்
இப்போ இந்த அரண்மனை ஃபோருக்கு இதே மாதிரி நீங்க போயிருந்தீங்கன்னு சொன்னீங்களவா, இன்னைக்காச்சும் சொன்னீங்களா அதை பத்தி?
போயிருந்து போய் பேச முடியல அவர்கிட்ட. அவர் ஃபுல்லாக மேக்கப்பில் நின்றுட்டு இருந்தார். கிளைமேக்ஸ் சாங் ஒன்று எடுத்துருந்தாங்க, பெரிய ஒரு சிலமெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்ப பிஸியாக இருந்தார். பார்த்தாரு, எப்போ பார்த்தாலும் சத்தம் போடுவார். ஆனால் நீ எப்போ வந்தாலும் லேட்டாக தான் வர, கடைசியாக தான் வர, போய் விக்கி விச்சுன்னு ஒருத்தர் இருப்பார் அசோசியேட், அவர் போய் பாரு சொல்ல, அவர்கிட்ட பார்த்துட்டு வந்துடுவேன் நான். ஆனால் கண்டிப்பாக சொல்லணும் ஒரு நாள். இது இந்த இது இந்த பேட்டி மூலியமாக போனாலும் அவருக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ஓகேண்ணா. அந்த இதுக்கு முன்னாடி நீங்க கொடுத்த பேட்டி தான் டோட்டலாக வைரலாகி இன்னைக்கு நிறைய இடத்துல இருந்து உங்களுக்கு கால் வந்திருக்கு சொன்னீங்க.
ஆமாம் சார். சரி சார்,
அதுக்கப்புறமா உங்களுக்கு பட வாய்ப்புகள் வந்துச்சானே?
வந்து சார் சுராஜ் அண்ணன் நாய் சேகர் ரிட்டர்னில் நடிக்க வச்சார்.
ஓகே.
நாய் சேகர் ரிட்டர்னில் போயிட்டு எம்ஜிஎம்க்கு ஏற்ற மாதிரி க்ரீன் கோகோனட்டுன்னு ஒரு பெரிய ஹோட்டலு. அங்கே வந்து ஒரு நான் வந்து பேனர் வெயிட்ரு, எல் வடிவேல் அண்ணன் வந்து சாப்பிட வருவார். அது மாதிரி ஒரு சீன் எடுத்தாங்க. காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் எடுத்தாங்க. நடித்தேன், ஆனால் படத்தில் வரல. அதுக்கப்புறம் இப்போ சுராஜ் அண்ணன்கிட்ட கேட்டேன், என்னன்னு தெரிலடா எல்லாம் மாறி போச்சு, கோச்சு கதை உனக்கு அடுத்த படத்துக்கு நல்லா தரேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. ஆனால் அந்த படத்தில் தான் நான் ஐயாயிரரூபா சம்பளம் வாங்கினேன். எவ்வளோ நான் போய் கேட்கலான்னு, ஒரு ஐயாயிரரூபா போடுறா அப்படின்னாங்க.
சரி நான் ஐயாயிரரூவா எழுதி கொடுத்தேன். அதுவும் லைக்கா ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொன்னார், நீ அரை நாள் தான் நடிச்ச, உனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் சம்பளம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கொடுத்தாங்க.
ஓ, அதுலேருந்தும் அவங்க பாதி தான்.
அதில் கொடுத்தேன். நீ அரை நாள் தான் நடிச்ச, அரை நாள் இல்லைண்ணே முழு நாள் நடிக்க சொன்னால் நடிச்சிருப்பேன்ல, அரை நாள் அதெல்லாம் கிடையாது, அரை நாள் நடிச்ச ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இந்த அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு.
கிட்டத்தட்ட உங்களோட சினிமா பயணம் அப்படிங்கிறது தொண்ணூறுகள்ல இருந்தே தொடங்கிருச்சு அல்லவா?
ஆமாம் சார், தொண்ணூறு
ஸோ எங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சு இந்த ஒரு ஜேர்னி உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே ஷூட்டிங் எடுத்தாங்க சார், ஜென்டில்மேன் ஒரு ஷூட்டிங்.
ஃபர்ஸ்ட்
அப்போ தொண்ணூற்றி ரெண்டா தொண்ணூற்றி ஒன்றா தெரில. அப்போ நான் படிச்சுட்டு இருக்கேன். ஷூட்டிங் எடுத்தால் இங்கேருந்து எல்லாம் போயிடுவாங்க. ஏரோட்ரம்னு ஒன்று இருக்குது. சரி நான் அங்கே போயிட்டு சான்ஸ் கேட்கலான்னு போனால் அப்போ வந்து அர்ஜுன் அண்ணன் அவர் நின்றுருந்தார். ஒரு பெரிய காரு, அந்த கார் மேலே சாஞ்சு நிற்கும் போது எங்கேருந்தோ ஒருத்தன் எங்கே பார்த்தான்னு தெரில, ஓடியாந்து பிடிச்சி தள்ளி விட்டு கார் மேலே ஏன்டா சாயிர, யாரா நீன்னு ஒரு கத்துனாப்புல. இல்லைண்ணே ஷூட்டிங் பார்க்க வந்துட்டேன், ஷூட்டிங் பார்க்க வந்து தள்ளி நில்லு, இப்போ கார் மேலே சாயிரவில் வச்சுக்காத அப்படின்னு ஒரு மாதிரி பேசிட்டாப்புல. சரி அதுலேருந்து ஒரு கார் வாங்கணும்னு ஒரு வைராக்கியத்தில் நடிக்கணும்னு ஒரு ஆசை வந்து அதுக்கப்புறம் சினிமா சான்ஸ் தேடினேன். இன்றைக்கி வரைக்கும் ஒரு சைக்கிள் கூட வாங்க முடியல.
நான் சைக்கிள் வாங்க முடியலனாலுமே நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சினிமா பயணத்தில் உங்களுக்கு ஒரு முக்கிய ஒரு கதாபாத்திரமாக கொடுத்தது வந்து அந்த என் புருஷன் எனக்கு மட்டும் அந்த படத்தில் வந்து ஜனாதிபதி வாழ்க முருகேசன் அப்படின்னு சொன்னது.
ஆமாம் சார்,
ஸோ அந்த படத்தில் ஒர்க் பண்ண அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்க.
சான்ஸ் தேடி அங்கங்கே போவோம் சார். அப்போல்லாம் ஆஃபீஸ் வந்து ரொம்ப லாங் லாங்காக இருக்கும், எங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்போ வந்து அருணாச்சலம் ஸ்டுடியோன்னு ஒன்று இருந்துச்சு, பிரசாந்த் ஸ்டுடியோ பக்கத்தில். அப்போ ஒரு பூஜை போட்டேன், பேனர் போட்டுருந்தாங்க, என் புருஷன் குழந்த மாதிரி பூஜை துவக்க விழா அப்படின்னு. சரி உள்ளே நுழைஞ்சேன். உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு பெரிய காரு, அது Scorpio Scorpio white red colour Scorpio ஏதோ ஒரு கார், பெரிய காரு. அங்கே தேவயானி மேடம் வந்து இறங்குனாங்க. அப்புறம் பூஜை பூஜை போட்டாங்க. அப்போ தான் டைரக்டர் யாருன்னு கேட்கும்போது எஸ்பி ராஜகுமார் டைரக்டர் அவர் அங்கே இருந்துட்டு இருந்தார். சரின்னு அவர் கூடயே போய் நிற்பேன். அவர் என்னென்ன சொல்கிறாரோ அதெல்லாம் யாருன்னே தெரியாது. என்ன என்ன செட்டு ப்ராப்பர்ட்டின்னு நினச்சிட்டாரு போய்த்தது. அது ஏறுறா இது ஏறுறான்னு சொல்லுவார் அப்படின்னு நின்றுட்டே இருப்பேன். அங்கேயே ஷூட்டிங் நடந்துச்சு. நடக்கும்போது மதியானம் வரைக்கும் அவர் கொடை பிடிக்கிறது, தண்ணி கொடுக்கறது. அவர் வந்து என்னை வந்து ப்ரொடக்ஷன் ஆள் நினச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆனால் ஒரு வாய்ப்பு தான், டேய் நீ ப்ரொடக்ஷன் நினச்சேன்னு யார் நீ, இது மாதிரி ஷூட்டிங் சான்ஸ் தேடிட்டு இருக்கேன், சரி நான் அட்ரஸ் தரேன் அங்கே வந்துடு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவருக்கு ஆஃபீஸ் போய் அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அவுட்டர் கூப்பிட்டு போயிட்டாங்க, உடுமலைப்பேட்டை. முப்பது நாள் ஷூட்டிங். முப்பது நாள் என் சீன் வரவே இல்லை. முப்பது நாளுமே அவருக்கு வந்து எடுபடி வேலை தான். தண்ணி கொடுக்கறது, கொடை பிடிக்கிறது, சிகரெட் கேட்டால் கொடுப்பேன், அது வந்து சேர் எடுத்து அங்கே போடுவேன், சேர் எடுத்துன்னு போடுவேன், எல்லா வேலையும் செஞ்சுட்டேன். முப்பது நாள் வரைக்கும் சீனே வரல. ரொம்ப வருத்தப்பட்டு, அண்ணா என்னென்ன சீனே வரலையே என்னென்னு, இருறா இருறா நாளைக்கு உனக்கு ஒரு சீன் இருக்குடான்னு சொல்லி எதாச்சமாக ஒரு சீனு, கோயிலேருந்து ஒரு தேங்காய் சரட்டு கொடுத்தாங்க, கடிச்சிட்டு வாடா அப்படின்னாங்க. என்னென்ன சொல்லி கத்தினா, கையை மட்டும் தூக்கிட்டு வா, மீறி நாங்கள் டப்பியில் போட்டுதுன்னு சொல்லி கையை மட்டும் தூக்கிட்டு தானே தலைவன் வாழ்கன்னு அப்போ சொல்லிட்டு வந்தேன். அப்போ சொல்லிட்டு வரும்போது சொன்னார், டேய் ஃபிலிம் ரோல் ஓடுது, எந்த டேக்கு வாங்கக்கூடாது, ஒரே டேக்கில் ஓடியாந்துடணும். அப்போல்லாம் வந்து ஃபிலிம் ரோல். சரி நான் சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும் அந்த சீன் அந்த எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா மீதி ரெண்டு சீனுங்க வந்து சென்னை சிவாஜி கார்டனில் எடுத்தாங்க. பூந்தமல்லி இருக்க சிவாஜி கார்டனில் வச்சு எடுத்தாங்க சார். ஏன்னா இந்த காமெடி இந்த டைலாக் வந்து இவ்வளோ நாள் கழித்து இவ்வளோ ஃபேமஸ் ஆகும்னு எதிர்பார்க்கல. எனக்கு உறுதுணையாக இருந்தது வடிவேலு அண்ணனும். அப்போ நல்ல கொஞ்சம் தோளில் கை போட்டு பணத்தை பிடுங்கிறது கொய்யாலன்றது அப்படிலாம் சொன்னார். அதே ஏற்ற மாதிரி லிவிங்ஸ்டன் சாரும் எனக்கு ஒரு கோஆப்ரேட் பண்ணி நடிச்சார், நல்லா நடிக்கிறடா பரவாயில்லடா அப்படின்னு சொல்லி நல்லா நடிக்க வச்சாங்க.
நீங்க இப்போ வடிவேலன் அப்படின்னு சொல்லும் போது தான் வடிவேல் சார் வந்து நம்ம திரையில வந்து பார்த்து ஒரு வகை புயலை நம்ம கொண்டாடி தீர்த்தோம்.
ஆமாம் சார்.
இடப்பட்ட நாட்கள்ல கொஞ்சம் அவரும் சினிமான்னு இல்லாமல் இருந்தாரு. அண்ட் இப்போ திருப்பி ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரு.
ஆமாம்
ஸோ நாய்சேகரில் வேற இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ எப்படி அந்த பழைய மாதிரி உங்ககிட்ட அதே மாதிரி பழகுறாரா? அவருக்கு ஞாபகம் இருக்கா நீ ஸ்டில் அந்த டைம்ல பண்ண அந்த இது எல்லாமே?
ஆமாம் சார். நான் உள்ளே போய் நின்னேன். அப்போது நான் போனோன்னு காலையில் ஒரு எட்டு மணிக்கெலாம் போய் நடிச்சிட்டோம் நாங்கள். என்னுடைய போர்ஷன் எடுத்திருந்தாங்க. எந்த ஆர்த்தி மேடம், முனிஷ்காந்த், அப்புறமா டெலிஃபோன் ராஜி அவங்க தான் வச்சு எடுத்திருந்தாங்க. அண்ணன் வந்து அப்போ தான் பதினோரு மணிக்கு வந்தார். சரி மேக்கப் போட்டு வந்தார். வெளியே வந்து காலில் வந்து ஆச்சா வந்தோடனே நிமிந்தோடே நீ நான் கூவல் தங்கலம் திலகம் என்ன கூவல் திலகம் தான் கூடுவார்.
எதெல்லாம் அப்படி?
அந்த கூவல் கூவுற பார்த்தீங்களா, வருங்கால ஜனாதிபதினு கூவம்ல, வாங்கின காசு மேலே கூவுற அந்த கொய்யாலன்னுவார் அவர் சொல்லுவார்.
ஆமா.
அதுலேருந்து கூவல் தம்பியா என்னடா என்ன பண்ணுற அப்படின்னுவார். நல்லா இருக்கேன்னு கேட்பார். நல்லா இருக்கேன்னா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னாரு. உள்ளே பேனர் நடிக்கிறேன்னா. சரின்னு உள்ளே வந்தார். உள்ளே வந்தோடனே சரி போட்டு காட்டுங்க அப்படின்னு மானிட்டர் போட்டு காட்டினாங்க. அப்படியே யோசிச்சார். அப்புறம் சரி அப்படின்னு சொல்லி அப்புறம் அவருக்கு எனக்கு உள்ள ஷார்ட் எடுத்தாங்க.
இதையும் தாண்டி இப்போ சினிமாவும் தாண்டி அதாவது ஒரு சில பேர் காமெடியில் ஜாம்பவங்களா இருக்கவங்க வந்து அவங்க கூட நடித்த சக கலைஞர்களுக்கு வந்து ஏகப்பட்ட உதவிகள் அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் சார்.
அந்த வகையில் உங்களோட இந்த திரை பயணத்தில் வந்து நீங்கள் கொஞ்ச நாள் வந்து சினிமா விட்டு கொஞ்சம் நீங்கள் இருந்தீங்களவா, அந்த அந்த பக்கம் உங்களுக்கு அந்த டைம்ல யாராச்சும் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்களாண்ணே?
ஆமாம். இல்லை சார், நான் யாரும் பண்ணல, நானும் போய் யார்கிட்டையும் கேட்கல.
ஓகே. பட் இந்த நிலைமை இப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியுமா அந்த சுற்று வட்டாரத்தில்? ஐ மீன் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி?
எனக்கு தெரிஞ்சு இப்போ சுராஜ் அண்ணன் நல்லா தெரியும். ஒரு நாள் கேட்டார், லாக்டவுன் டைமில் என்ன பணம் வேணுமான்னு கேட்டார்.
ம்.
இல்லைன்னு வேணான்னு அப்படின்னு நான். சரி வந்து வாங்கிட்டு போன்னு சொன்னார். சரி வரேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவரை பார்க்க போகல நான். ஆனால் கேட்டார், உதவி வேணுமான்னு கேட்டார். அவர் கேட்பார், எழில் சார் போனால் எப்படின்னா பணம் கொடுப்பாரு, எஸ் ராஜகுமார் ஹெல்ப் பண்ணுவார்.
ஓகே.
ஆனால் பண விஷயத்தில் நடிக்கிறதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க
நடிப்பு அப்படிங்கிறது வந்து தெளி வச்சுட்டு இந்த சைடு வரும்போது ஒரு நடிகரை அவங்க நாங்கள் வந்து திரையில பார்த்தோம்.
சார்.
பட் இப்போ நேரடியாக வந்து நான் உங்களை மீட் பண்ணும்போது தான் மெக்கானிக் ஷாப் வச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஸோ இந்த மாற்றத்துக்கான காரணம் என்னென்ன அண்ட் உங்கள் குடும்பம் அதை பற்றி சொல்லுங்கள்.
எனக்கு வந்து மூணு அக்கா சார், ஒரு அண்ணன். ஒரு அண்ணன் வந்து ரொம்ப குடிச்சிட்டே இருப்பார். மூணு அக்காவுக்கு எங்கள் அப்பா சின்ன வயசுலேருந்து இறந்துட்டாங்க. இந்த மூணு அக்காவுக்கு கொஞ்சம் கல்யாணம் பண்ணி கரை சேர்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு, அதுவும் ஒரு காரணம், சினிமாவுக்கு போக முடியாத ஒரு காரணம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து லாரி கிளீனராக போனேன். ரெண்டாவது ஹாஸ்பிட்டலில் வார்டு பாயாக வேலை பார்த்தேன். மூணாவது மல்லிகை கடையில் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த மெக்கானிக் தொழில் கற்றுக்கிட்டு இப்போ சொந்தமாக எங்கள் மாமா கிட்ட சேர்ந்துக்கிட்டு எங்கெங்கே சர்வீஸ் கூப்பிட்றாங்க அது போயிட்டுருக்கேன் சார். இடையில டீ கடை கூட ஒன்று வச்சோம். டீ கடையை வச்சு டீ கடையை வச்சு பார்த்தேன். குடும்பத்தை கொஞ்சம் காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக சினிமா ஃபீல்டு தள்ளி ரொம்ப லாங்கு, பஸ்ஸு கூட காசு இருக்காதனால இங்கே வந்து வச்சு தொழில் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக இருக்க டைம் அந்த நேரம் போய் சான்ஸ் எடுவேன்.
ஓகே,
எப்படியும் இது வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு படம் நடிச்சிருக்கேன் சார்.
முப்பத்தெட்டு படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார். வடிவேலன் கூட நாலு படம் நடிச்சிருக்கேன்.
வடிவேல் சார் கூட நாலு படம் நடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது வடிவேல் சார் வந்து இந்த இடப்பட்ட நாட்கள்ல எதுவுமே உங்களை கூப்பிட்டோ உதவிக்கு ஏதாவது அது மாதிரி கேட்கலையானே?
இல்லை சார், கேட்கல. இது வரைக்கும் நான் அவர் பார்க்கும்போது கூட இதுவும் உதவி வேணும் செய்யுங்கன்னு சொல்லி கேட்டதில்லை. எப்போனாச்சும் ஒரு நாள் ஆஃபீஸ் போனேன்னா போய் பார்ப்பேன். ஆனால் இருக்க மாட்டார் அவர். சரின்னு வந்துடுவேன் நான். அங்கே சுப்பிரமணியன் ஒருத்தர் இருப்பார் அசிஸ்டண்ட்டு, அவர்கிட்ட மட்டும் சொல்லிட்டு வந்துடுவேன். நம்ம ஜெயக்குமார் வருங்கால ஜனாதிபதி சொல்லுவேனே வந்துருக்காங்க சரி சொல்கிறேன்ப்பான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்துடுவேன்.
இந்த வாய்ப்புகள் தேடுற அந்த ஒரு நாட்கள்னு ஒன்று கண்டிப்பாக வந்திருக்கும் உங்களுக்கு. நீங்கள் திரையில தொண்ணூறுகள்ல இருந்து ஆரம்பிச்சு வந்துட்டு இருக்கும்போது அந்த வகையில வந்து இப்போ இந்த குடும்ப சூழல்ல இப்போ ஓகே ஒரு மோட்டர் கடை ஒன்று வச்சிருக்கீங்க, இப்போதைக்கு ஒரு வருமானத்துக்கு ஒன்று இது மாதிரி இருக்கும்.
சரி சார். ஆ சார்.
பட் அந்த நாட்கள்ல எப்படி இருந்துச்சு? அன்னைக்கு வந்து உங்க குடும்பத்தை நடத்துறது எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்துச்சு?
அப்போ வந்து அதான் சார் வேலை பார்ப்பேன். வேலையை பார்த்து ஹாஸ்பிட்டலில் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்துட்டு வாரத்துக்கு ஒரு நாள் போவேன். போகும்போது அர்ஜுன் அண்ணனை பார்ப்பேன். ஏன்னா இங்கே வந்து அவர்கிட்டையும் கேட்டிருக்கேன். இங்கே ஜென்டில்மேனில் வரும்போது கேட்டிருக்கேன். போகும்போதெல்லாம் நூறுரூவா கொடுப்பாரு.
ஓ,
பத்து நாளைக்கு ஒரு வாட்டி போகும்போதெல்லாம் நூறுரூவா கொடுப்பாரு. சென்ட் வாடகை கம கமன்னு இருக்கும். செலவு பண்ணவே மனசு வராது எனக்கு. நூறுரூவா நோட்டு நாலாக மடித்து ராதாகிருஷ்ணன் ஒரு அசிஸ்டன்ட் இருப்பார், அவரோட அசிஸ்டண்ட்டு கூப்பிட்டு சொல்லுவார் காசு கொடுத்து அனுப்புன்னு. இது வரைக்கும் அவர்கிட்ட அந்த காலத்துலேயே எப்படியும் ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரம் மேலே வாங்கியிருப்பேன். எப்படியும் முப்பது வாட்டி பார்த்துருப்பேன். போகும்போதெல்லாம் நூறுரூவா கொடுப்பாரு. அதுக்காகவே அவர் பார்க்க போவேன். பார்க்க போகும்போது சான்ஸ் கேட்பேன். சொல்கிறேன், தாயின் மணிக்கொடி ஷூட்டிங் எடுத்திருந்தார். நடிச்சு காட்ட சொன்னார் வரும் ஏவிஎம்ல தேர்ட் ஃப்ளோரில். சரியாக நடிக்க தெரில, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டு வாடா அப்படின்னுவார். சரி பண்ணிட்டு வரேன்னு. அதுக்கப்புறம் சுதந்திரன்னு ஒரு படம் எடுத்தாங்க. அப்போ கேட்டார், நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு. சும்மா சுற்றிட்டு தான் இருக்கிறேன்னு. சரி நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கிரின்னு ஒரு படம், கிரி படம் எடுக்கும்போது அட்ரா சக்கு அட்ரா சக்குன்னு சாங் எடுத்திருந்தாங்க. அப்போ நான் சுந்தர் சி சார் டை அசிஸ்டன்ட் இது டைரக்ஷன் பண்ணியிருந்தார். சுராஜ் என்ன அப்போ கோ டைரக்டர், அவர் தான் என்னை கூப்பிட்டு போயிருந்தார். அப்போது சாங்கில் வந்து போட சொல்லி என்னை டான்ஸ் ஆட சொன்னார். சரி டான்ஸ் ஆடினேன், எல்லாம் கை தட்டினாங்க. அந்த ஒரு நல்ல தங்கமானவர் அர்ஜுன் சார்.
இடப்பட்ட நாட்கள்ல எத்தனையோ நாட்கள் வந்து நீங்க காத்திருந்த நாட்கள் அப்படிலாம் இருந்துச்சு. அந்த மாதிரி டைம்ல உங்களுக்கு பர்சனலா ஏதாச்சும் ரொம்ப நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்காங்க? இப்போ அது வந்து ஃபினான்ஷியல் காசு விதத்துலயோ இல்லை குடும்பத்துலயோ ஏதாவது அந்த மாதிரி ஏதாச்சும்?
நஷ்டம்னு சொல்லணும்னா எனக்கு டைம் எல்லாமே வீணாக போயிடுச்சு. சுற்றி சுற்றி என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னே தெரில எனக்கு. சுற்றிக்கிட்டே இருப்பேன். எங்கெங்கே வேலைக்கு போவேன், அங்கே போனால் நான் ரெண்டு நாள் அடுத்த வாரம் வாங்குவாங்க, பத்து நாள் கழிச்சு வாங்குவாங்க, ஃபோன் நம்பர் கேட்பாங்க, இருக்காது. அப்படி சு நிறைய நஷ்டம்னா வா வாழ்க்கை நஷ்டம்தான். கல்யாணமும் லேட்டு, குழந்தையும் இல்லை இப்போ எனக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு வயசுல தான் கல்யாணம் ஆச்சு.
பொண்ணு தரல. எல்லாரும் கேட்குறவங்கள சுற்றிட்டே இருக்கிறான் அவன், இவன் எந்த வேலையும் செய்ய மாட்டான், உருப்படி ஒரு வேலையும் செய்யறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியே பொண்ணு பொண்ணும் கிடைக்கல.
இந்த சினிமாக்காரங்களுக்கு போட்டு தர மாட்டாங்கன்னு சொல்றது வந்து கண்டிப்பா இப்பயும் நடக்குது அல்லவா?
ஆமாம், இப்போ நடக்குது, இன்னும் நடக்குது. இது அது ரொம்ப வேதனை. அது சினிமா சான்ஸ் தேடி சுற்றுறான், கெட்டுருவான் அப்படின்னு சொந்தக்காரங்க உள்ளேயே சுற்றி சுற்றி அப்படியே பேசி நிறைய தள்ளி போய் இன்றைக்கி வரைக்கும் குழந்தை இல்லாமல் லேட் மேரேஜ் பண்ணி இன்னும் வேதனைப்பட்டு தான் சார் இருக்கேன்.